என் உளமாற
அப்படி ஆகட்டப்பா.
ஏஜம்மா ஹலோ, எப்படிக்கிறா?
சரிங்கப்பா.
நல்லா இருக்கிறா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா.
சௌக்கியமாக்கிறா? எப்படிமாக்கிறா?
டேய் டேய் டேய்
என்ன என்ன பிடிச்சிருக்கு அப்படின்றா? உன்னை வச்சிருந்தது நான் தான்.
டேய்
சின்ன வயசுங்க தூக்கி வச்சிருந்தேங்க.
என் மனைவி இருந்தா தூக்கி வைக்கிறது. அதை இங்க கேட்டால உன்ன
அதுதான் சொன்னேன். அது தோட்டத்தை காட்டு.
அட பாவி,
நீ உக்காரு, நீ உக்காரு.
என்னடா இவ்வளவு டைட்டா பிடிக்கிறேன்?
அப்படித்தான் முடியுங்கண்ணா.
ஒரு இதுவா டேக்கா பிடி.
லூசாலாம் முடிச்சா ஓடிடுங்க நீங்க. டைட்டா பிடிச்சி வச்சா தான் நிக்கிறீங்க. அதுக்கு தான் நான் டைட்டா பிடிச்சேன். நான் எங்க நிக்கிறீங்க நீங்க? சரிங்க வா.
சுத்தி காரங்க வந்தாங்க. அப்படியோ
சுத்திங்க இருங்க. சரிங்க வாமா. ஆமா, இவ்வளவு நாள் ஆளே காணுமே, எங்க போயிருந்தா?
வெளிநாடு போயிருந்தேன்.
வெளிநாட்டா?
ஆமா
வெளிநாடு கிட்ட மாதிரி பேசுங்கிறா. வெளிநாடுலாம் ரொம்ப தொழில் வச்சுட்டு இருக்கிறானே.
ஆமா,
எப்படி போனா? மாட்டுல இருந்து போனேன், நந்து போனேன், சைக்கிள் போனேன், எப்படி தான் போனா?
இல்ல டவுன் பஸ்ல போனேன்.
ஐயோ நல்லா இருக்குமா? இலவசமா போயிருப்பீங்களா? 5 ரூபாய் செலவு இல்லாதா? ஆமா, டவுன் பஸ் இலவசம் தானே. நான் வாதியார் உக்காந்துக்கிறீங்க. என்ன போய் தூங்கிக்கணும், எங்கன்னா போய் இறங்கிட்டு துண்டா கேட்க போறான். ஆமா, நீ தான் சொன்ன டவுன் பஸ்னா. அது போல விட்டானா அண்ணன் அடி போவீங்க நீங்க வெளிநாட்டுக்கு. உங்க அப்பனுக்கு 5 ரூபாய் செலவு இல்லாத
ஏய், நான் மட்டுமாடா ஃப்ரீயா போறேன்.
எல்லாம் தான் சொல்றமா. அதுல போனா அவ்வளவு சொல்லிவிட்டோம்.
அதுல தான் போறேன். ஏய், வெளிநாட்டுக்கு போய் அதில் போவாங்களா?
அப்ப எப்படியா நிதியா ஏரோப்ளானா?
ஏரோப்ளேன்ல போறேன், பிளேன்ல. ஆமா.
ஏமா நீ வேற போமா பால காமெடி தான் பண்ணிக்கிறீங்க. ஏரோப்ளான் கீழே சொல்லி ஊர் பச்சுக்குதா, மேல போச்சு சின்னதா தெரிதா. அப்ப உங்களெல்லாம் குட்டு குட்டி ஆகி வச்சிருவாங்களா?
ஏய், அது கீழே இருந்தாலும் பெருசாதான் இருக்கும், மேல போனாலும் பெருசாதான் இருக்கும்.
ஐயோ,
உன்னுடைய பார்வைக்கு இங்கிருந்து பார்க்கறதுக்கு சின்னதா தெரியுது.
அப்ப இங்கிட்டு பார்த்தா சின்னதா தெரியுமா?
ஆமா ஆமா ஆமா.
சரி விடு, சின்ன தெரிஞ்சா பெருசா தெரிஞ்சா நானா வர போறேன் உள்ள. சரி பரவாயில்ல, அவ்வளவு தூரம் போறியா? திடீர்னு பசி செத்தா மேல எங்கன்னா பைசோறு கட்டி இறங்கி சாப்பாடு போடுறாங்களா? இல்ல புளி சோறு தயிர் சோறு என்ன கலர் எடுத்து போறீங்களா? நான் கூட ஏறு வேலைக்கு அதான் எடுத்து போவோம்.
ஏய், ஏறி வரைக்கும் போறோம். நான் டூருக்கு போறேன் நானு.
இல்லம்மா சொல்றேமா, நம்ம நாட்டு கலாச்சாரம் அதெல்லாம்.
அதுக்கெல்லாம் அங்கே மேலேயே இருக்கு, அதுக்குள்ளேயே இருக்கு.
ஏரோப்ளம் உள்ளவா?
ஆமா.
ஏமா ஏரோப்ளம் உள்ள அடிப்பறி போட்டுருந்தாங்க. ஏரோப்ளம் பத்திங்க என்ன ஆகுதா?
ஐயோ, அடுப்பெல்லாம் இருக்கு.
ஆனா தான் நிறைய ஏரோப்ளம் பத்திக்கிற அவளுக்கு. அடா போய்ங்களே.
ஏய், அடுப்பெல்லாம் பத்த வைக்க மாட்டாங்க, சுவிட்ச் போட்டா வரும்.
சுச்சி காலம் மாறி போச்சு.
கையை
2024. ஏமா இனிமே யாரும் சொராக்காதீங்க, சுத்தி தாட்டி விடுங்க, அது ஆக்கிங்க இருக்கும். ஆம்பளைங்களா யாரும் வேலைக்கு போகாதீங்க, சுத்தி தாட்டி விடுங்க, அதே வேலை பார்த்துங்க இருக்கும். இனிமே சாமிராஜன் தெரிஞ்சுடா நீங்க போகாதீங்க, சுத்தி தாட்டி விடுங்க, அதே சுத்தி வந்து உள்ள உக்காந்துட்டோம். காலம் மாறி போச்சு, எல்லாம் சுத்தி வேலை தானே வாய்க்கல. சரி பரவாயில்ல, ஃபுல்லா சாப்பிட்டுறேன். திடீர்னு வந்துச்சுன்னா என்ன பண்ணுவேன்?
என்னது?
கக்கா எங்க இறக்கி விடுவாங்க?
அதுக்கும் அங்க உள்ளவே இருக்கு.
ஏரோப்ளான் மேல பறக்க சொல்ல கக்கா போயிடுங்களா?
ஆமா.
அப்ப கேவனா நந்து போனா தலை சாமி மேருமியுமே சீ சதறி கட்டாச்சுதான்.
ஏய், தனி மனுஷன கீழே எல்லாம் வீயாதுடா, அது தனி அங்க சேஃப்டிக்கெல்லாம் இருக்கு.
ஓ, அதை விட பாத்திரம் பண்ண ஆரம்பிச்சிங்களா? ஓ my God, நான் இட்லி பாத்திரம் பண்ணி பாத்துக்கிறேன், தோசை பாத்திரம் பண்ணி பாத்துக்கிறேன், கக்கா பாத்திரம் பண்ணி போதாமா பாத்துக்கிறேன்.
ஏய், தனி முடிச்சுவேன்.
சரி பாத்திரம் பண்றீங்களா? மிக்சியில வச்சு எடுத்துக்கணும், அப்படியே எடுத்துன்னு வந்துங்களா?
ஒரு அசிங்கமெல்லாம் பேச
நான் தடிக்காத கீ வார்த்தை காட்டான்.
இந்த கதை என்ன மாதிரி பேசுறடா நீ?
சரி விடு விடு விடு, எப்படி இருந்தா இருக்குது. சரிங்க வா. வெளிநாடு பா, பட்ட படிப்பா வச்சேன், வெளிநாட்டு படிப்பா உள்நாட்டு படிப்பா செக்கிலிட்டு ஆட்ட போகுது.
ஆமா. ஏய், செக் பண்ணி பார்க்க போறேன்னு சொல்லு.
எதுக்காக போறேன்னா இப்ப நிறைய பசங்க கேள்வி கேட்க ஆரம்பிச்சாங்க.
ஆமா.
ஏதோ அவங்க திருவிழா பண்றாங்க, இவங்க சும்மா இருக்கிறாங்களா? நாட்டாம்காரன் நோட்டு நோட்டி விடுறான்னு ஒரு நைட் ஆயிடுச்சு. ஏய் என்னடா பத்திரம் ஒன்று ஆறு வீடா அது போல கேக்குறாங்க. அதனால நாளைக்கே உங்க அப்பா செத்துட்டான்னு வச்சுக்க, ஒரு பேச்சுக்கு அவர் செத்துட்டா இந்த நாட்டை நீ ஆடுற, அவங்க கேள்வி கேட்பாங்க, பதில் சொல்லல.
அட பாவி. ஆமா ஆமா.
அதுக்கு தான் கத்துக் கொடுக்க போறேன். கேள்வி கேட்கற பதில் சொல்றியா?
என்ன கேள்வி? எல்லாம் எங்க அப்பா எனக்கு சொல்லி கொடுத்திருக்காரு.
விலங்கே இல்லாத காடு ரெண்டு காடு சொல்லு.
விலங்கே இல்லாத காடு ரெண்டு காடா?
ஆமா ஆமா.
ஏ காடுனா விலங்கு இருக்கும்.
இல்ல இல்லாத காடு ரெண்டு காடு சொல்லு.
இது வரையிலும் நான் காடு அது மாதிரி எதுவும் நான் கேள்விப்பட்டதுல எனக்கு தெரிஞ்சதே இல்லையே.
ஐயோ பசங்களாம் தெரியுமா? உனக்கு தெரியுமா தெரியாதா?
எனக்கு தெரியலப்பா.
இதுக்காக படிக்க போனா கம்யூனிட்டி போனா.
ஏய் யாரா?
சாரி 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 சாரிங்க.
என் மனைவி எனக்கு ஈரகா பேச உணர்த்துருவேன்.
நீங்க யாருங்க? எனக்கு அண்ணன் மாதிரி. உங்க அப்பா யாரு? எங்க அம்மா மாதிரி. உங்க தாத்தா யாரு? எங்க தாத்தா மாதிரி. உங்க பொண்ணு யாரு?
ஏய் காடுனா விலங்கு தான் இருக்கும்.
விலங்கே இல்லாத காடு ரெண்டு காடு தெரியா?
இருந்தாலும் எனக்கு தெரியலப்பா.
ஓ my God, corporation corporation சொன்னா சும்மாக்குதான் கத்தாங்கப்பா.
அடனே
விலங்கே இல்லாத காடு ரெண்டு காடு என்ன தெரியுமா?
என்ன காடு?
ஒண்ணு சிம் கார்டு, விலங்கே கிடையாது. இன்னொரு காடு என்ன காடு தெரியுமா?
என்ன காடு?
முக்காடு.
பாவி, நீ அந்த மாதிரி கேட்டா நான் பதில் சொல்லிருப்பேன்.
விலங்கே இல்லாத நானே சொல்லிட்டு நானே லூசா நான்.
காடுன்னா இந்த மரம் செடி கொடியெல்லாம் இருக்கு பாத்தியா, அதான் காடு.
ஓ நான் அப்படித்தான் கேள்வி, பசங்க அப்படித்தான் கேட்கறாங்க இப்போ.
ஓ அதை நான் தான்.
அதான் மாறி கேக்குது. சரி எலுமிச்சுமா ஆம்பளையா பொம்பளையா?
அது ஒரு எல்லோ கலர்ல இருக்குல்ல,
எல்லோவோ பச்சை கலரா அதெல்லாம் தெரியாது.
ஆனா அது பொம்பளை தான் அது.
எது கிடையாது, ஆம்பளை அது.
ஏய் பெண்ணுடா அது.
இல்ல ஆம்பளை ஆம்பளை புரியும்படி சொல்லிட்டா.
ஐயோ பெண்ணு, நான் சொல்ற பெண்ணு அது. எப்படி?
அந்த எலுமிச்சு வந்து ரெண்டு அஞ்சுட்ட பிஞ்சான வருது, பிஞ்சான வருது, பிஞ்சா பிஞ்சா சார் வருதா?
கையோ சார் வரும், சார் வரும், சார் வரும்.
தூக்கி அப்பால வை. நம்ம பிறந்துட்டோம், 5 வயசு ஆச்சு, ஸ்கூல்ல சேர்த்தாங்க. வாத்தியார் என்ன சொல்றான்?
வணக்கம் சார், குட் மார்னிங் சார்னு சொல்றோம் சார்.
வாத்தியாரா வாத்தியாரா? அதுவும் சார் இதுவும் சார், அதுவும் சார் இதுவும் சார், அது சார் ஆமல்லாம் இதுவும் சார் ஆமல் தானே. I understanding? ஒன்னும் புரியல, மென்டல்லாம் டக்குன்னு புரியாது.
ஏய் யாரா மென்டலு?
சரி உனக்கு புரியுமா சொன்னேன். இல்லம்மா ஒரு சரி சொன்னேன், உனக்கு டக்குன்னு புரியுமா?
என்ன
அந்த எலுமிச்சை பீசல சாரை உடனே வந்து வீடு கோட்டை வந்து ஆமல் தானே. அண்டர்ஸ்டாண்டிங்? ஆமா அண்டர்ஸ்டாண்ட். பாத்தியா எல்லாரும் தெரிஞ்சுக்குது, உனக்கு தெரியல. சேம் சேம் பப்பு சேம்.
கேட்கறதுக்கு ஒரு நல்ல கேள்வியே கேள்றா.
இல்ல நான் எதுக்காக அவர் புட்டுனா நீ எப்படி?
தயவு செய்து சொல்ல, எங்க அப்பா சாவ போறாரு.
சரி பரவாயில்ல, சிம்பிளா கேக்கட்டா. அவனுக்கு கால் இருக்கும், கை இருக்கும், முதுகு இருக்கும், தலை இருக்காது, நடக்க மாட்டான். நம்ம தான் அவனை யூஸ் பண்ணணும். அவன் யார்? கால் இருக்கும், கை இருக்கும், முதுகு இருக்கும், தலை இருக்காது.
கால் இருக்கும், கை இருக்கும், முதுகு இருக்கும்.
அவனை நம்ம தான் யூஸ் பண்ணணும். எந்த நடக்க மாட்டான்.
இப்ப சொன்ன பத்தி மென்டல். எனக்கு சத்தியமா எனக்கு லூசாவே ஆகிடுவேன்னு தெரியாது.
நான் லூசாவே ஆக்கிடுவேன். நான் கேட்ட கேள்வி பதில் என்ன தெரியாதா?
சத்தியமா எனக்கு தெரியவே இல்லடா.
நாற்காலி காலுக்குதா, கைக்குதா, முதுகுதா, தலை இல்லையா?
ஆமா,
அவன் நடக்க மாட்டான், நம்ம தான் தூக்கி பண்ணணும். எஸ், நம்ம தான் யூஸ் பண்ணணும். அண்டர்ஸ்டாண்டிங்.
அடப்பாவி, உனக்கு இருக்குடா.
எப்ப பார்த்தா?
டேய் சரி, நான் மூளை இருக்குன்னு சொன்னேன்.
சாரி
அறிவுக்குன்னு சொல்ல அதுக்கு மேல போயிடுற.
சரி சரி சரி, விடு விடு. சரி.
அம்மா
இவன் வேலைக்காரனா இருக்கான், எப்படி போய் எப்படி
ஆ
அம்மா அவனுக்கு எல்லாமே தெரியுமா?
தெரியுது?
எதெல்லாம் மறக்க
ஓ, வேலைக்காரனுக்கு தான் எல்லாம் தெரியும், சோம்பேறிக்கு தெரியாதுமா. என்ன பேசுறது நீ?
அம்மா அம்மா
நான் ஒப்பா அம்மான்னு நினைச்சிட்டேன்.
ஏய், எங்க அப்பா என்ன என்ன
ஏய், அப்பானா என்ன நினைச்ச?
என்ன அப்பன்னா அப்பதான்.
அப்பானா அப்பாதான். டேய், நம்ம குடும்ப விஷயம் அனைத்து அவனுக்கு தெரியும்.
அப்பா
ஆமா,
அப்ப சொல்லாத பையதே இல்லைன்னா நம்மள ஒரு
அவங்க பாட்டன், அவங்க அப்பா, அப்பனுக்கு பிறகு
இவர் ஓவரா பேசணும்னா இவர் சமாசத்தால மூட்டு சொல்லிடுவான்.
நான் என்ன அப்படி பண்ண பத்தி சொல்ல போறேன்.
கிச்சன் ரொம்ப ஆயா.
அம்மா, உனக்கு எதற்கு அழைத்தேன் தெரியுமா?
எதற்காகப்பா?
இப்போ நீ கன்னி பிரபத்தெடுத்து பங்கு பண்ணி விட்டாய். உனக்கு ஏற்ற ஒரு வரனை பார்த்து மணமுடித்து விட்டான்.
இப்ப திருமணமா?
ஆமாண்டா,
எனக்கு என்னப்பா வயதாயிடுச்சு, இவ்வளவு சீக்கிரத்துல நீங்க திருமணம் செய்யணும்னு ஆசைப்படுறீங்க?
ஏன் சொல்ற? ஒரு பெண்ணின் வயது 21 வயது.
ஆமா,
அந்த 21 வயதுல திருமணத்தை முடித்து இல்லறத்தை இன்புற்றால் தான் மாலை செல்வம் பிறக்கும். வயது முதிர்ந்து திருமணத்தை செய்தால் பிள்ளையே பிறக்காது.
அப்பா, நான் திருமணம் வேணாம்னு சொல்லப்பா, திருமணம் செய்யணும்னு எனக்கு ஆசை இருக்குது. இருந்தாலும் நான் திருமணம் செய்யணும் இன்னொரு இடம் போயிட்டாக்கா இந்த வயதான காலத்துல உங்களை யாருப்பா பாத்துப்பாங்க?
அம்மா, என்னை பார்க்க ஆள் இல்லை, ஒருவனே போதும்.
பரவாயில்லப்பா, நீ அப்பா வச்சு இவ்வளோ பேசுறியப்பா,
அம்மா
சரி, அப்பாவே
பரவாயில்லப்பா. அப்பா விட்டு போக கூடாதுன்னு சொல்லிட்டு இவ்வளவு மனுஷா.
அப்படி இல்லடா.
ஏங்க அம்மா சொல்ற சரிங்க, அவங்க எப்ப கல்யாணம் பண்றாங்க அப்ப பண்ணி வைங்க.
அம்மா
ஏண்டா
எப்பவுமே யாருமே கட்டாயப்படுத்தாதீங்க, கட்டாயப்படுத்தாதீங்க.
அம்மா, எனக்கென்று என் நாடு இருக்கு, என் நாட்டு மக்கள் இருக்காங்க, எனக்கு என்னம்மா குறை?
நாட்டு மக்களை எப்பவுமே நீ நம்பாத.
நாட்டு மக்கள் உன்னை பாப்பாங்க. ஆமா, அதான் சொல்றேன்.
10 ரூபா கொடுத்தா உன் பக்கம் நிற்பாங்க, 15 ரூபா கொடுத்தா என் பக்கம் நிற்பாங்க.
ஆமாப்பா.
நீ அது போல ஏமாறாத.
நமது நாடு பணத்துக்காக போகாது.
ஆனா நானே ஓட்டு போட சொல்ல 500 ரூபா வாங்கி தாங்க போடுறேன்.
அப்பா இன்னைக்கே பார்த்தப்பா நான்.
நீ போடுவ, நான் போட மாட்டேன்.
எவன் 2000 ரூபா கொடுப்பான்னு எதிர்பார்த்துங்கிறேன் நான்.
சொல்லுமா, உன் விருப்பம் இல்லை என்று சொன்னால் உணவருந்து ஓய்வெடுப்பார்.
சரிங்கப்பா.
போமா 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 போமா. ஆட்டோ மணி சுத்திட்டு டீசல் இல்லாம நின்று போச்சு. வணக்கங்க, என்னங்க ஆடிங்க இருக்குது?
வணக்கம்.
வணக்கம், நமஸ்காரம், நமஸ்கார் ஐயா. வணக்கம் சார். ஆறுனு
என் நாடு முல்லை நாடு,
முதல்ல இருந்து போட்டோம். என்ன நீ யாரு?
அந்நாட்டு காவல்கார உனக்கு ஓலை வந்துக்குது.
இருந்து போ, என்னத்துக்கு வந்தா? போலையா?
ஆமா,
ஆனாப்பா நல்ல சவுண்ட் சொன்னப்பா. சரி, 1000 ரூபாய் எவ்வளோ?
2000 ரூபாய்.
வெட்டுக்கூலியே, வண்டி சத்தம், கட்டுற கூலியே, நார் சத்தம்.
அதுல அடுக்கா, அதுல அடுக்கா, அதுல அடுக்கா, அதுல அடுக்கா.
ஏய், நீ என்ன வேலை சொல்லிங்க?
நீ எந்த ஓலை கேட்ட?
நான் பணம் வேலை கேட்டுங்கிறேன்.
நான் அந்த ஓலைலப்பா, உங்களுக்கு லிகிதம் வந்துக்குது.
ஆட மோதிலே சொல்லக்கூடாதா? நீ வேற எது எங்க என்னடா வண்டி ஆட்டு விடுறியா?
எங்க வச்ச?
என்னடா டேய், உள்ளேந்து எடுத்து பார்த்தா பெருசா இருக்கு, பார்த்தா சிந்தா இருக்குதியா?
இல்ல, அது எப்பவுமே அது
சரி பரவாயில்ல இருக்கட்டும். என்ன இருக்குதா இதுல?
பெரிய படிப்பா இருக்குதுப்பா.
ஐயோ!
ஆ என்னப்பா?
இது தமிழ்லே இருக்குதுப்பா.
ஆ
I'm only ஆங்கிலம், no Tamil.
ஐயா இங்கிலீஷ் படிக்கும் வேலைக்கு தாத்தா.
தமிழே தத்தி புத்தி, இதுல வேற ஆங்கிலத்துக்கு போறியா நீ?
Okay, I'm understand.
உடம்பு மட்டும் ஆங்கிலத்தில் தான் இருக்குது.
Yes, is speaking, come on.
முல்லை நாட்டு மோகன்ராஜ்
ஆமாங்க, அந்நாட்டு காவல்கார ஐயா.
அந்நாட்டு காவலனா?
ஆமாங்க.
மணிமணி நாட்டை ஆளக்கூடிய மணிமாற மன்னனுக்கு வரைய மலர் யாதனை. முல்லை நாட்டு மோகன்ராஜ், நான் ஒரு பேரரசன். 3 ஆண்டு காலமாகவே எனக்கு கப்ப பணம் செலுத்தவில்லை. இம்முறை நீ கப்ப பணம் செலுத்தவில்லை என்று சொன்னால் போர் முறைய பணத்தை பெற்றுக் கொள்வேன்.
ஐயா ஐயா
ஐயா ஐயா, எங்க மாமியாருக்கு டேஞ்சர் ஆகுதான். நான் ரெண்டு வாரத்துக்கு வர மாட்டேன், லீவு எனக்கு.
வராதே போ.
வா வாடாப்பா.
ஏன் போயிட்டா ரெண்டு வாரத்துக்கு.
ஏய், சாப்பாடுனா முன்ன வரீங்க, சண்டைனா பின்னால போறீங்க.
ஐயோ, அவன் போர் வெட்டுவானே.
அதுக்காக உங்களை மாட்டு வச்சுக்கிறது. ஏய் விளங்காதவனே,
அவன் வந்தானா எத்த பார்த்து வெட்டினா கூட பரவாயில்ல, எத்த பார்க்காத வெட்டுவானே.
விளங்காதவனே.
ஐயா
கையை வெட்டிட்டா பரவாயில்ல, காலை வெட்டிட்டா பரவாயில்ல, வெட்டிட்டா
உடலை வெட்டி பண்ண ஒண்ணு.
கால போவாது
அப்புறம் குடலு கீழ் வந்து
டேய், உன்னுடைய நாட்டு மன்னன் எனக்கு லிகிதம் கொடுத்திருக்கிறான்.
ஐயா. ஆமாங்க,
ஆனால் நான் யார் தெரியுமா? சிற்றரசன்.
நீங்கள் சித்தரசன்
அவன் பேரரசன். என் நாட்டு தளபதி ஆள வந்தால் இருக்கிறார், முப்படை தளபதி. தாய் கப்பம் கட்டுவதற்கு நாங்கள்.
எத்தனை ஆண்டா கப்ப காட்டிக்கிட்டு சரி பரவாயில்ல, அவன்கிட்ட என்ன சொல்லி அனுப்பாங்கட்டா.
டேய், உன் நாட்டு மன்னனுக்கு பணம் வேண்டும் என்று சொன்னால் போர் முறை பற்றி
ஐயா. ஆ
ஏய் ஏய்,
இருக்காண்ட போர்.
போர் முனை
ஓ
சண்டையில வந்து வாங்கி சொல்றேன்.
ஐயா.
சரி பரவாயில்ல, நீ எது இருந்தாலும் எங்க நாட்டுக்கு வந்துட்ட, அதனால உள்ள போ, ஒரு 90 இது சாப்பிட்டு ஒரு பிரியாணிக்கு சாப்பிட்டு போ.
ஏதோ ஆமாங்க. தெய்வமே
டேய், அதெல்லாம் காலெல்லாம் வீயக்கூடாது, நீ சாயங்காலம் வீ போ.
சரி வரட்டுமா?
போ, வராத.
உள்ள வச்சுக்கிறியா?
ஏ உள்ள போ, சண்டி வாசல்ல பார்க்கலாம், புளி சோறு கால் ஏத்துனுவா.
ஆ சரி.
டேய், பார்த்தாயா அந்நாட்டு மன்னன் பேரரசு என்ற ஆணவம்.
ஆமாங்க ஆமாங்க, இனிமே விடக்கூடாது.
அவன் ஆணவத்தை அழிக்க வேண்டும் என்று சொன்னார்.
எத்தனை ஆண்டா கப்ப காட்டிக்கிட்ட நாங்க அடிமானாங்க.
நமது முப்படை தளபதி இருக்கிறார் அல்லவா? ஆள வந்தான். அது சீக்கிரம்.
ஆமா வாங்க வாங்க.